வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நீங்கள் எல்லோரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும். சுரைக்காயின்னு எழுதி வச்சிருக்கிறார். சுரைக்காய். நம்ம ஒன்று சொல்லிட்டு என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்டாக்கா அவங்க கோவப்பட்டுக்கிட்டு சுரைக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொன்னேன் அப்படிம்பாங்க. சுரைக்கான்னா அவ்வளோ மோசம் இல்லைங்க, சுரைக்காய் பெரிய விஷயம். இன்னைக்கு நான் சொல்ல போகிற கதையிலேருந்து சுரைக்காய் எவ்வளோ பெரிய விஷயம்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் ஒரு சாமியார் இருந்தார். அந்த மக்களும் நிறைய பேர் இருந்தாங்க. அப்பப்போ என்ன பண்ணுவாங்க இவங்க, இந்த சாமியார்கிட்ட வந்து, சாமி எங்களுக்கு இது கஷ்டமாக இருக்குது, சாமி அது கஷ்டமாக இருக்குன்னு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு தேடி அவர்கிட்ட வருவாங்க. அப்படி வரபோது ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவர்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நல்லது கெட்டதை அப்பப்போ அவங்க பேசிக்குவாங்க. அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஒருத்தன் சொன்னான், சாமி எல்லாரும் சமம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, சமமாக இல்லையே. ஏன் தெரியுமா? இவனும் நானும் ஒரே ஊரில் ஒரே மாதிரி பிறந்து ஒரே மாதிரி வளர்ந்தோம். ஆனால் இவன் நல்லா இருக்கான், நான் கஷ்டப்படுறேன். எங்கள் அண்ணன் தம்பிகள்லாம் ஒரே வீட்டில் ஒரே அம்மா வயிற்றுல பிறந்திருக்கோம். ஒருத்தன் நல்லா இருக்கான், ஒருத்தன் நல்லா இல்லை, ஒருத்தன் கெட்டு போனான், நான் இப்படி இருக்கேன். ஏன் சாமி இப்படி? சாமி என்ன பண்ணணும்? பகவான் நீங்கள் படைச்சான்னு சொல்கிறீங்கல்ல, படைக்கிற சாமி எல்லாரையும் சமமாக தான் பிறக்க வைக்கிறாரு, அதே போல் சமமாக வாழ வைக்க வேண்டாமா அப்படின்னு சொன்ன பொழுது அவர் சொன்ன, ராமப்பா நீ சொல்கிறது ரொம்ப நியாயம். ஒவ்வொருவருடைய மனசுலேயும் இப்படி ஒரு ஏக்கம் இருக்க தான் இருக்கான். அவன் நல்லா இருக்கான், என்னோட படித்தான், அவன் பாரு இன்னைக்கு பெரிய ஆளாயிட்டான், நான் பாரு இன்னும் உழுதுகிட்டு இருக்கேன். இப்படியெல்லாம் குறைகள் இருக்கலாம். ஒரு காரியம் பண்ணு, என்னுடைய குடிசைக்கு மேலே சொரக்காய் கொஞ்சம் காய்ச்சி இருக்கும், எவ்வளோ இருக்குன்னு தெரியல, பாரு பறிச்சுட்டு வா அப்படின்ன பொழுது ஊர் மக்கள்லாம் உட்காந்துருக்குறாங்க. ஒருத்த மட்டும் போய் கூரை மேலே ஏறி அஞ்சு சொரைக்காய் கொண்டு வரான். அஞ்சு சொரைக்காய் கொண்டு வந்து கொடுத்தாக்க அஞ்சையும் அப்படி அங்கே வைக்கிறாங்க. அவர் பார்த்துட்டு சொல்கிறார், கொஞ்சம் முத்தி இருக்குன்னு நினைக்கிறேன், அது நான் பறிக்காமல் விட்டுட்டேனா அது கொஞ்சம் முத்தி இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு சொரக்காயை அஞ்சு பேரை கூப்பிட்டு, இந்தாப்பா இந்தா உனக்கு, இந்தா உனக்கு, இந்தா உனக்கு அப்படின்னு அஞ்சு பேர்கிட்ட கொடுத்துட்டு, இதை நீங்கள் உங்களுக்கு வேணுங்கப்பட்டவங்க யார்கிட்டயான்னு கொடுங்க, ஒரு ஆறு மாதம் கழித்து திருப்பி இதே இடத்துல நம்ம வந்து பார்க்கலாம், சரியா, அப்போ நான் உங்களுக்கு விட சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சாமியார் எழுந்து உள்ளே போயிட்டார்.
அவன் சொல்றான், இந்த சாமியாருக்கு விடை தெரியல, நம்ம கேட்டுட்டோம்ல எக்குத்தப்பா, அவர் முழிச்சிட்டாரு, ஆளுக்கு ஒரு சொரக்காயை கொடுத்துட்டு போங்கடான்ட்டார் பார்த்தீங்களா அப்படின்ன போது ஒருத்தர் சொன்னார், அப்படி சொல்ல முடியாது, இது வரைக்கும் அவர் நமக்கு எத்தனையோ நல்ல விஷயங்களை சொல்லியிருக்காரு, இதில் சும்மா சொரைக்கான்னு சொல்லிடக்கூடாது, இதில் ஏதோ விஷயம் இருக்குப்பா, சரி நீ எடுத்துட்டு போ, நீ யாருக்கு கொடுப்ப நீ யாருக்கு கொடுப்பேன்னு அவங்க பேசிக்கிட்டாங்க. யாராட்டியாம் கொடுக்கலாம், இது என்ன பெரிய விஷயமா அப்படின்ட்டு போயிட்டாங்க. காலம் ஓடிவிட்டது, ஊர் மக்கள் மறந்துட்டாங்க. எதுவுமே அந்த நேரத்தில் தான் ஞாபகம் இருக்கும். அப்புறம் அந்த சொரைக்காயை பற்றி யாருக்கான்னு நினைவு இருக்குமோ? நாம் ஞாபகமாக பேசிகிட்டு இருக்கோம் பாருங்க, அவங்க மறந்துட்டாங்க. ஒரு நாளைக்கு அந்த சாமியார் வந்து உட்கார்ந்த பொழுது அந்த ஊர் மக்கள்லாம் வந்து கூடினாங்க. அப்போ முத முதல்ல ஒருத்தன் வந்தானே ராமு, அவன் அங்கேருந்து வந்துட்டு கூடவே ஒரு ஆளை அழைச்சிட்டு வந்தான். என்னப்பா அப்படின்னு கேட்ட பொழுது, சாமி நீங்கள் கொடுத்தீங்கல்ல சொரைக்கா, அது கொஞ்சம் முத்தி போயிருந்துச்சா, நான் சமையல் செய்யல, அதை இவங்கிட்ட கொடுத்துட்டேன், இவன் என்னமோ உங்கள்கிட்ட பாடணுங்கிறான் அப்படின்ன பொழுது, ஆ பாடுப்பா அப்படின்ன பொழுது அவன் கொண்டு வந்திருந்த துந்தனான்னா ஒன்று, துந்தனால ஏ ஒரே ஒரு தந்தி தான் இருக்கும், அதை போட்டு அவன் டொய் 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 டொயின்னு முந்தியெல்லாம் ராப்பிச்சக்காரங்க வருவாங்க ராத்திரியில் சாப்பாடு கேட்டு ராமா ரீ ராமா டொய் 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 டொயின்னு போட்டு வருவாங்க. அந்த பாட்டு சுகமாக இருக்கும். அந்த தம்பூரா அந்த ஒரே ஒரு தார் ஏக் தாரும்பாங்க, இந்த ஏக் தாரோட சத்தம் துந்தனாம்பாங்களே, அந்த சத்தம் அவ்வளவு அழகாக இருக்கும். அவன் அதை அப்படியே தட்டிக்கிட்டு, மண்ணை நம்பி மரம் இருக்கு, மரத்தை நம்பி கிளை இருக்கு, கிளைய நம்பி இலை இருக்கு, ஏலேலோ ஐலேசா, இலைய நம்பி பூவிருக்கு, பூவை நம்பி பிஞ்சிருக்கு, பிஞ்ச நம்பி காய் இருக்கு, காய நம்பி கனி இருக்கு, ஏலேலோ ஏலேலோ, கனிய நம்பி மகன் இருக்கான், மகனை நம்பி நீ இருக்க, ஒன்ன நம்பி நான் இருக்கேன், என்ன நம்பி யமன் இருக்கான், யமனை நம்பி காடு இருக்கு, காட்டை நம்பி புல் இருக்கு, ஏலேலோன்னு பாடினா, நீ அர்த்தம் தெரிஞ்சு பாடுறியா இல்லை சும்மா பாடுறியா? இல்லைங்க, ஏதோ ஒன்று ஒன்றை சார்ந்து ஒன்று இருக்குங்கிறது மனசில் தோணுச்சுங்க. சரி, மண்ணை நம்பி மரம் இருக்குது, ஆமாம் மண்ணு தான் அதுக்கு அடிவாரம், அழகாக உ உறுதியாக வளர முடியும். அப்புறம் பூவு பிஞ்சு காய் கனி இத்தனையும் சொன்னவன் அது மகனை, அந்த மகன் வந்து பழத்தை நம்பி இருக்கான் அப்படின்னு சொன்னியே, மகனை நம்பி நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்கேன்னா யாரு அப்படின்னா, அந்த தாத்தா பாடுற மாதிரிங்க. அவர் சொல்கிறாரு, டேய் நீ உன் உன் மகனை நம்பி இருக்க, நான் உன்னை நம்பி இருக்கேன், என்னை நம்பி யமன் இருக்கான், யமனை நம்பி காடு இருக்கு, காட்டை நம்பி புல் இருக்குன்னா என்ன? ஆமாங்க ஐயா, காட்டில் கொண்டு போய் எரிச்சிருவாங்கல்ல, அப்புறம் நம்ம அடுத்த புறவி எதா வருவோமோ, புல்லா வருவோமோ புழுவா வருவோமோ தெரியாது இல்லைங்களா? இது ஒரு தத்துவ பாடலுங்க அப்படின்னு அவன் சொல்லவும் அவர் அசந்து போயிட்டாராம். சரி, அதுக்கும் நீ இன்னைக்கு வந்து பாடுறதுக்கும் என்ன சம்பந்தம்னு அவன் கையில் வச்சிருந்த துந்தனாவை பார்த்தாராம். சாமி, இவன் கொண்டு கொடுத்தான் இல்லை அந்த சொரைக்கா, அதை நான் அப்படியே வெயிலில் வச்சிருந்தேங்க. இந்த வெயிலில் வச்சதுல மேலே ஓடு இல்லை, அது நல்லா கெட்டியாக காஞ்சு போச்சு. உள்ளே இருக்கிறதெல்லாம் உள்ளே உள்ளே அப்படியே காஞ்சு போயிருக்கும்னுட்டு ஒரு நாளைக்கு மேலே நறுக்கி உள்ள தண்ணியை ஊற்றி நல்லா குலுக்கி அந்த அந்த குடல்னு சொல்லுவாங்களே அது இது சதை கிதை எல்லாத்தையும் வெளியில் கொட்டிட்டே நல்லா சுத்தமாயிடுச்சுங்க. அதை எடுத்து வெளியில் நல்லா வெயிலில் வச்சுட்டு அப்புறமா உள்ளுக்குள்ளே ஈர துணியை அடைச்சிட்டு மேலெல்லாம் சூடு காட்டினேனுங்க. அது உள்ளே ஒன்றும் ஆகலை, மேலே மட்டும் கருப்பாக அந்த தோலியெல்லாம் வழண்டு வந்துருச்சு. அப்புறம் அதை நல்லா தொடச்சி எடுத்துட்டு அது உள்ளுக்குள்ளே ஒரு மூங்கில வச்சுருக்கேன் பாருங்க, அந்த மூங்கிலுக்கு ஒரே ஒரு தந்தியை போட்டு மீட்டினா என்ன நாதம்ங்க. நான் அப்படி சந்தோஷமாக பாடினதுக்கு காரணம் இந்த துந்தனா, இந்த சொரைக்கா நீங்கள் கொடுத்தது சாமி அப்படின்னா. இந்த கூட வந்தவன் அதை நீ சொல்லவே இல்லையேடானா. உனக்கு சொன்னா என்னடா புரியும், நீ தானே சொன்ன அவர் எல்லாத்தையும் விட்டார் ஒரு சொரைக்கா கொடுத்தாருன்னு அப்படின்ன உடனே அவன் தலையை குனிஞ்சுக்கிட்டான். அதுக்குள்ளே இன்னொருத்தன் வந்தான். அவன் இங்கேருந்து வந்துட்டு, சாமி சாமி நீங்கள் கொடுத்த சொரக்காய் பற்றி சொல்லணும், சொல்லு அப்படின்னா, நான் சொல்லலை என் மகன் சொல்லுவான்னு உடனே அவன் தனக்கு கிடைச்ச ஒரு பரிசு பொருளை கொண்டு வந்து சாமி கிட்ட கொடுத்து, அந்த சாமியார்கிட்ட கொடுத்து, சாமி அப்பா நீங்கள் கொடுத்தீங்கன்னு ஒரு சொரைக்காய் கொண்டாந்து கொடுத்தாரு. அப்பா அதை ஒன்றும் பெருசாக நினச்சிக்கிடலிங்க. அந்த ஆட்டுக்கல் அம்மியெல்லாம் வைப்பாங்கல்ல, அவர் பாட்டு அங்கே வச்சுட்டாரு. அது அப்படியே சூரிய வெளிச்சம் பட்டு காஞ்சு போச்சுங்க. எனக்கு ரொம்ப நாளாக நீச்சல் அடிக்கணும்னு ஆசை. அப்பாட்ட கேட்டால், ஏ இப்போ நேரம் இல்லைடா, எனக்கு இப்போ அறுவடை நேரம், இப்போ உழணும், இப்போ நாற்று நடணும்னு எப்போ பாரு ஏதோ சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அப்புறம் என்னுடைய சிநேகிதன்ட்ட கேட்டேன். அவன் சொன்னான், எங்கள் பாட்டி சொன்னாங்க குடத்தை கவுத்து போட்டேன்னாக்க காலால் உதச்சேனாக்க நீச்சல் கற்றுக்கலான்னுட்டு. அப்போ எனக்கு தோணுச்சு, குடம் மாதிரி தானே இருக்குது இந்த சொரைக்கா, இதை எடுத்துக்கிட்டு போனா என்னங்கிறதுக்குள்ள அது முச்சும் நல்லா காஞ்சு போச்சு. இதை நான் இடுப்பில் கட்டிக்கிட்டு தண்ணியில் குதிச்சா அப்படியே மிதந்தேங்க. காலால் அடித்து நான் நீச்ச கற்றுக்கிட்டேன்னா அப்புறம் ஊருணியில் நீஞ்சினேன், ஆற்றுல நீஞ்சினேன், குளத்துல நீஞ்சினேன், கோவில் குளத்துல போய் நீஞ்சினேன். எனக்கு நல்ல தன்னம்பிக்கை வந்துருச்சுங்க. இப்போ நீச்சல் போட்டியில் முதல் பரிசு வாங்கியிருக்கேங்க. அதுக்கு காரணம் நீங்கள் கொடுத்த சொரைக்காங்க. அப்படியா அப்படியா சொல்கிற நீ அப்படின்ன போது இந்த அப்பா சொன்னா, சாமி நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, இதை வச்சுக்கிட்டு என்னத்தை பண்ணுறதுன்னு நான் தான் அப்படியே முற்றத்தில் வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொன்னான். சொன்ன உடனே பெரியவர் சொன்னார், பார்த்தீங்களா எல்லாம் ஒரு காரண காரியத்தோடு தான் நான் கொடுத்தேங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தது யாருப்பா, நீயா என்ன அப்படின்னு கேட்டாராம். மூணாவது ஆள் எங்க அப்படின்னு எல்லாரும் பார்த்தாங்க. அவன் எழுந்து நின்று கையை கட்டிக்கிட்டு, ஐயா, நீங்கள் கொடுத்த சுரக்காவால் எனக்கு ரொக்க பரிசே கிடைச்சது அப்படின்னா. நீ என்ன செஞ்ச, எங்கே அந்த சொரக்கா அப்படின்னு கேட்ட பொழுது அவன் சொன்னான், ஐயா கொஞ்சம் முத்தி இருந்துச்சு, நான் அந்த ஜமீன்தார் வீட்டில் சமையல் வேலை பார்க்குறேங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் பார்த்தேன், நறுக்கி பார்த்த பொழுது நல்லா தான் இருந்துச்சு. அதை நான் வந்து கூட்டு பொரியல் செஞ்சுருந்தா கொஞ்சம் முத்தி இருக்கும். அதை அப்படியே தேங்காய் துருவுற மாதிரி திருவிட்டு நல்லா சர்க்கரையை போட்டு அல்வா பண்ணி வச்சேங்க. எங்கள் ஜமீன்தாருக்கு சொரைக்கானா ரொம்ப பிடிக்குமா, நான் அவருக்கு அந்த அல்வா பண்ணி கொடுத்த உடனே ரொம்ப நல்லா இருக்குன்னு ரசித்து சாப்பிட்டாரு. எனக்கு ரொக்க பணத்தை கொடுத்தாரு. நான் என்ன செஞ்சேன், முத்தி போயிருந்ததுனால அந்த விதையெல்லாம் எடுத்து அவர் தோட்டத்திலேயே போட்டுட்டேன். இப்போ நல்லா வந்திருக்கு. அது காய்ச்சதுன்னா அவருக்கு எலசா எடுத்து நான் சமையல் செஞ்சு கொடுத்துருவேன். ஆனாலும் அன்னைக்கு நீங்கள் கொடுத்ததுல செஞ்ச அல்வா அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால எனக்கு ரொக்க பரிசே கிடைச்சது ஐயா, உங்களால தான் அப்படின்ன பொழுது அவர் ஆச்சரியப்பட்டாராம். கொஞ்சம் தானே முத்தி இருந்தது, அது பரவாயில்லையான்னு கேட்ட பொழுது நல்லா செஞ்சுட்டேங்க, அதை நல்லா வேக வச்சு நான் அல்வா பண்ணிட்டேன் அப்படின்னு. பார்த்தீங்களா, அஞ்சு சொரக்கால மூணு சொரக்காக்கு இப்படி கதி. அப்புறம் நாலாவது என்ன ஆச்சுன்ன போது தூரத்துலேருந்து ஒருத்தன் வந்தான், கூடவே இன்னொரு ஆளை கூட்டிகிட்டு வந்தான். அவன் அங்கேருந்து வந்த உடனே, ஐயா இவன் என்னுடைய சிநேகிதன், என்னோட நான் பெயிண்டெல்லாம் அடிக்கிறேன் இல்லையா, வண்ணம் பூசுகிறேன் இல்லையா, இவன் வந்து வங்காள தேசத்துலேருந்து வந்திருக்கான், அவன் உங்களை பார்க்கணுன்னா அப்படின்ன பொழுது அவன் கையில் ஒன்று வச்சுருந்தான். அது என்னடானாக்கா, இது என்னன்னு கேட்டாக்கா, அவன்கிட்ட தாங்க கொடுத்தேன் சொரைக்காதான். சொரைக்கா என்ன இப்படி ஆயிருக்கு அவன் கையில் அப்படின்ன பொழுது அவன் சொன்னான், நான் இங்கே வந்து கொஞ்ச நாளாச்சு, தமிழ் பேசுவேங்க, எங்கள் ஊரில் ஒரு பாட்டு பாடுவாங்க, ஷதேர் லாவ் பனைலோ மோரே பொய்ராகி, ஷதேர் லாவ் বানাইলো মোরে বৈরাগী, লাভের আগে খাইলাম দোগা কোকাইলাম, লাউ দিয়া বানাইলাম ডুগি ডুগি, হো আমি লাউ দিয়া বানাইলাম ডুগি ডুগি, সাদে লাউ বানাইলো মোরে বৈরাগী, সাদে লাউ বানাইলো মোরে বৈরাগী। என்னப்பா பாடுற, எங்களுக்கு ஒன்றும் புரியலையேன்னாராம். அப்படின்னா லாவ் அப்படின்னாக்கா சொரைக்காங்க பெங்காலி பாஷையில். இந்த ஷாதேர் லாவ்னாக்கா இந்த சொரைக்கா என்ன சாமியார் ஆக்கிடுச்சுன்னு. அது எப்படி? லாவேர் ஆகே காயிலாம் அப்படின்னாக்கா இப்படி பானை மாதிரி இப்படி பானை மாதிரி இருக்குல்ல, மேலேயும் சாப்பிட்டேன், இந்த கீழே இருக்கிற அந்த உருண்டையில் இருக்கிறதையும் சாப்பிட்டேன். சாப்பிட்ட பிறகு பார்த்தா இப்படி இருந்துச்சுங்களா. நடுப்புற ஒரு கைத்தை கட்டினேங்க, அதை நல்லா காய வச்சேனுங்க. காய வச்சா உள்ளெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அந்த தோல் நல்லா தட்டிம்மன ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் அதை தண்ணியில் ஊற போட்டேன் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு, இன்னும் நல்லா ஆயிடுச்சு. அதை எடுத்து அந்த நடுப்பில் கயிறு கட்டினேன் பார்த்தீங்களா, அந்த கயிறோட முனையில் கொஞ்சம் தார் உருண்டையெல்லாம் நல்லா ஒட்டி வச்சு மேலே ஆட்டுத்தோல் கீழேயும் ஆட்டுத்தோலை போட்டு ஒரு நல்ல வாத்தியமாக பண்ணிட்டேன். இந்த வாத்தியத்தின் பேர் தான் டூகி டூகி. ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஊரில் டமரும்பாங்களே, இந்த குடுகுடு பாண்டி சின்னதாக வச்சுருப்பான்ல, அது போல் பெருசாக இந்த ஆள் வச்சுக்கிட்டு ஷாதேர் லவ் பன்னைல மொரே பொய்ராகி ஷாதேர் ஆகா খাইলাম ডোগা কোকাইলাম লাউডিয়া বানাইলাম ডুগি ডুগি ஷாதேர் லவ். இந்த ஷாதேர் லவ் அப்படின்னாக்கா இந்த சொரைக்கா என்ன சாமியார் ஆக்கிடுச்சு அப்படின்னுட்டு. ஆக்டி மோது ஜானி கோ ஜாது அப்படின்னா இது வந்து என்ன அப்படியே ஒரு நஷா மாதிரி ஒரு மயக்கம் மாதிரி இந்த இந்த சத்தம் பிடிச்சதா நான் வீட்டை விட்டு சாமியாரா போய் சிவனை பற்றி பாட ஆரம்பிச்சிட்டேன்னு எங்கள் ஊரில் பாடுவாங்க அப்படின்னு இவன் எக்ஸ்பிளைன் பண்ண உடனே எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. இதுக்கு ஒரு கதை இருக்கா, இதுக்கு ஒரு பாட்டு இருக்கா அப்படின்னுட்டு. உண்மையில் அந்த சொரைக்காயை அவன் தண்ணியில் ஊற வச்சு வெயிலில் காய வச்சு மேலே இருக்கிறதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு கீழே இருக்கிறதையும் சமைச்சு சாப்பிட்டுட்டு அதில் ஒரு கயத்தை கட்டி அந்த கயிறு நுனியில் தார் உருண்டையை ஒட்டி அவன் தோலையும் மாட்டிட்டு எப்படி தட்டினானா பாட்டு பாடிச்சான், அந்த சந்தோஷம் அப்படின்னு சொன்ன பொழுது அடாடா இவன் துந்தனா ஆக்கினான், இவன் அதையே வயிற்றுல கட்டிக்கிட்டு பரிசு வாங்கிட்டு வந்தான், இவன் அல்வா பண்ணிட்டான், இவன் என்னடான்னாக்கா டுகி டுகி பண்ணிட்டான், நம்ம ஊர் டமரு அது பண்ணிட்டான். என்னப்பா ஆச்சு, நாலாவது ஆச்சு, அஞ்சாவது எங்க அப்படின்னு தேடின பொழுது அஞ்சாவது ஆள் வரான். சாமி உங்களுக்காக ஒரு சின்ன பரிசு, இது எங்க அத்தை மகனா. என்னப்பா அப்படின்னா அவன் அந்த சொரைக்காவிலேயே எதையோ பண்ணி கொண்டாந்து கொடுத்து சாமியார்கிட்ட கொடுக்குறான். இது என்னதுப்பா அப்படின்னு கையில் எடுத்து பார்க்குறாரு. அப்போது அவன் சொல்கிறான், சாமி இவன் கொண்டாந்து இந்த சொரைக்காய் கொடுத்தானா நான் தச்சனுங்க, எனக்கு இதை பார்த்த உடனேவே ரொம்ப பிடிச்சது, இதோட அந்த அடிபாகத்தை மட்டும் எடுத்துட்டு உள்ளே இருக்கிறதெல்லாம் கா நல்லா குடஞ்சி எடுத்துட்டு கழுவி வெயிலில் காய வச்சு இதுக்கு மேலே மட்டும் நாங்கள் இந்த தீப்பந்தம் பிடிச்சாக்க எங்களுக்கு தெரியும் அந்த தோலெல்லாம் வழண்டு வந்துடும், அப்புறம் அது மேலே கருப்பாக வேற ஆயிடுமா, அழகாக இருக்கும், நல்லா முழு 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 முழுன்னு இருக்கும். இந்த பிச்சைக்காரன் கையில் இருக்கிற கப்பரக்காய் மாதிரி நல்லா கருப்பாக ஆயிடுச்சா. அதில் நான் ஒரு கோலத்தை போட்டு சின்ன உளி அதை வச்சு இப்படி நறுக்கி சதுரமாக, இப்படி முக்கோணமாக, இப்படி ரெண்டு ஓட்டை போட்டு அதை அப்படியே நீங்கள் ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு அது மேலே வச்சிங்கன்னா உள்ளே இருக்கிற வெளிச்சம் இது வழியாக வெளியில் வரும், காற்றுல அணையாதுங்க. நான் ஆசையாக செஞ்சுட்டு வந்தேன்ன பொழுது ஆச்சரியப்பட்டார் அவர். அப்போ அவர் சொன்னார், இது நம்ம நாட்டுக்கு புதுசு இல்லைப்பா. நம்ம நாட்டில் எல்லா வாத்தியங்களும் இயற்கையிலேருந்து உருவானது தான். இப்போ வீணையெல்லாம் மரத்தில் செஞ்சால் கூட இப்போ இந்த வீணையோட இந்த பகுதி சுரைக்கா. நீங்கள் இப்போவும் பாருங்கள், இப்போ வேணால் ஃபைபர் கிளாஸ் வந்திருக்கலாம், ஆனால் அந்த காலத்தில் இப்படி ஒரு வீணை பண்ணினாங்கன்னாக்க அதுக்கு இந்த பகுதியின் பேர் சுரைக்காய்னு தான் பேர். உண்மையிலேயே சுரைக்காயத்தான் சுரை குடுக்கை அதை வைப்பாங்க. அதே போல் சுரை குடுக்கையில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. சுரை குடுக்கையில் நல்லா தண்ணி மொண்டுக்கிட்டு வர முடியும். வடநாட்டில் பார்த்தீங்கன்னா போது அந்த பெங்காலிக்காரன் சொல்கிறான், எங்கள் ஊரில் சித்தார், தில்ருபா இது எல்லாமே சொரைக்கால தாங்க செய்வாங்க. இவ்வளோ அவ்வளோ பெரிய சொரைக்காய் கிடைக்குங்க. அதெல்லாம் அப்படியே வாங்கி சுத்தம் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தம்பூரா இப்படி வச்சுட்டு போடுவாங்களே, இந்த தம்பூரா போடுற பொழுது அந்த கீழே இருக்கிறது சொரைக்காங்க. அதைத்தான் காய வச்சு செய்வாங்க, பதப்படுத்தி செய்வாங்க. நம்ம நாட்டில் மட்டும்தாங்க நம்ம செய்கிற வாத்தியங்கள் இயற்கையில் விளையிற பொருளை கொண்டு செஞ்சால் அதோட நாதமே தனியாக இருக்கும். இன்றைக்கி நிறையா ஃபைபர் கிளாஸ் அது இதுன்னு செஞ்சால் கூட அந்த பலாமரத்தில் செய்கிற வீணையோ அந்த மிருதங்கமோ இல்லை இந்த சொரைக்கா போடாத ஒரு வீணையோ உண்மையாக இனிமையாக இருக்க முடியாது. இவனோட துந்தனா பார்த்தீங்களா, சாதாரண எளிமையான ஒரே ஒரு சொரைக்காயை இப்படி மேலே நறுக்கிட்டு உள்ள மூங்கில வச்சான், தந்தியை போட்டான், அவன் டை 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 டைன்னு அவன் பாட, இவன் என்னடானாக்கா டூகி டூகி ஷாதே லாவ்னு அவன் பாடுறான். ஆக இந்த அஞ்சு சொரைக்காயும் அஞ்சு வேற வேற இடத்துக்கு போய் வேற வேற ரூபத்தில் நம்மகிட்டயே திரும்பி வந்திருக்கு. எப்படி? அது போலதான் இந்த அஞ்சு விரலும் ஒரே கையில தான் இருக்கு. ஆனால் இது வேற, இது வேற, இது வேற, இது வேற, ஒன்று ஒன்றை மாதிரி ஒன்று இல்லை. ஆனால் இந்த அஞ்சும் சேரும்போது தான் வாழ்க்கை இனிமையாகிறது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏதோ நான் பதில் சொல்ல தெரியாமல் சொரைக்கா கொடுத்தேன்னு நீ நினச்சிருக்கலான்ன போது அவன் ரொம்ப தப்பாக பண்ணிட்டா மாதிரி அவன் ரொம்ப வருத்தப்பட்டான். இல்லைப்பா, எல்லாரும் எல்லாத்தையும் பற்றி சொல்கிறதுக்கு அவங்கவங்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் நான் செய்யறதை தானே செய்வேன். என்னால் முடிஞ்சது இதை கொடுத்தேன். இப்போ பாரு, உங்களுக்கு சொல்லி ஆறு மாதத்துக்கு மேலே ஆச்சு, என் கூரை மேலே பாரு இன்னும் கூட சொரைக்கா காய்ச்சிருக்கு, யார் யாருக்கு வேணுமோ நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொன்னாராம். இந்த கதையிலே நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, எல்லாருக்கும் வாழ்க்கை ஒரே மாதிரி அமையறதில்லை. அவங்கவங்களுக்கு கிடைச்சதை கொண்டு அதில் இருக்கிறதுக்குள்ளே எது பெஸ்ட்டோ அதைத்தான் நம்ம வளர்த்துக்கணும், அதைத்தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிறத புரிஞ்சா சரி. எனக்கு புரிஞ்சிருச்சு, உங்களுக்கெல்லாம் வணக்கம்.